பஞ்சபுராண இசையினை வழங்குவதற்காக திருநிறை சிவதாஸ் ஸ்ரீஜன் அவர்கள்.
திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. கருவாய் கிடந்துன் கழலே நினையும் கருத்துடையேன், உருவாய் தெரிந்துன்றன் நாமம் பயின்றேன் உனதருளால், திருவாய் பொலிய சிவாய நம என்று நீரணிந்தேன். தருவாய் சிவகதி நீ பாதிரி புலியூர் அரணே. யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய், அடியேன் உனை வந்து உருமாறே. ஏ ஏ ஏ ஏ. அன்னமாய் விசும்பு பரந்தயந்தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னை ஆள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன்.
முன்னமாலரியா ஒருவனாமிருவா முக்கணா நாட்பெரும் தடந்தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. ஏ ஏ ஏ மன்னு கத்தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்ன நடை மடவாள் உமை கோனடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தற்கு பல்லாண்டு கூறுதுமே. ஏ ஏ ஏ. அண்ணலே என்னை ஆண்டு கொண்டருளிய அமுதே விண்ணிலே மறைந்தருள் புரி வேதநாயகனே கண்ணினால் திருக்கையிலையில் இருந்த நின் கோலம் நண்ணி நான் தொழுதெழ நயந்தருள் புரி எனப் பணிந்தார். அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயன் என்னவாகி அரியனவாகி அரண் எனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே இருநிலமீதில் எளியெனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவும் வலாரி மகிழ் களி கூறும் வடிவோனே வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே. செககண சேகு தகு திமி தோதி திமியென ஆடு மயிலோனே திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். ஓம் நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. இன்பமே சூழ்க. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் சித்சபேசா சிவசிதம்பரம்.
தமிழும் இறையும் பிரிக்க முடியாத ஒன்று. சைவமும் தமிழும் எமது இரண்டு கண்ணென்போம். சைவமும் தமிழும் அற்று நாம் வெறும் பிண்டங்களே. செல்வன் ஸ்ரீஜன் அவர்களினுடைய பஞ்சபுராணம் உண்மையிலேயே tamil மட்டுமல்ல, ஒரு இறையும் அதற்குள் இறங்கியிருந்தால்தான் அதை மெய்யுருகி நாங்கள் கேட்க முடியும். அந்த வகையில் இறையருள் பெற்ற அந்த குழந்தையினை அனைவரும் வாழ்த்துவோம். இறையருள் நிறைவாக அவருக்கு கிடைக்க வேண்டும்.